வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. மரணம் நிகழ்ந்த வீட்டில் குடியிருக்கலாமா? நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சதும் படியும் சரி, ஐதீகத்துப்படியும் சரி, நிறைய இந்த வீடியோவுக்காக ஆராய்ச்சிகள் பண்ணின விஷயத்துலையும் சரி, இந்த உண்மையான தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து தரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப மெனக்கெட்டிருக்கேங்க. இந்த மரணம் நிகழ்ந்த வீட்டில் குடியிருக்கிறது நல்லதா? அது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும், இல்லை விளைவுகளை ஏற்படுத்தாதா? இது எல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ சொந்த வீட்டில் இருக்கோம், ஏதோ ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு, சரி அதுக்கு வந்துட்டு என்ன பரிகாரம் செய்யலாம், பரிகாரம் செஞ்சுட்டு அந்த வீட்டில் குடியிருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், நம்ம இப்போ வாடகை வீடாக இருந்தால் சட்டு நம்ம மாற்றிட்டு போயிடலாம். இதே சொந்த வீடாக இருந்துச்சா நாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பாருங்கள், இதோட முழு டீட்டெயில்ஸ் பார்த்திங்க இந்த வீடியோக்குள்ளே வரப்போகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நம்ம இப்போ ஒரு வாடகை வீட்டுக்கு குடியிருக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த தகவல் வந்துட்டு முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் அந்த வாடகை வீட்டுக்கு போங்க. ஒரு சில வீடுகளுக்கு போகிறது நம்மளுக்கு ரொம்ப ராசியாக இருக்கும். ஒரு சில வீடுகளுக்கு போனோன்னா நம்ம வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டுரும். அவ்வளோ பெரிய கஷ்டங்கள், துயரங்கள் இது எல்லாமே நடக்கும். அது எல்லாம் பாருங்கள், அது வரைக்கும் நம்ம வேறு வீட்டில் இருக்கிற நம்ம நல்லா இருந்திருப்போம். ஆனால் இந்த புதுசாக இப்போ ஒரு வீடு மாறி போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்டுரும். சில அசம்பாவிதங்கள் நடந்து போயிடும், கஷ்டங்கள் வரும், பண கஷ்டம், மன கஷ்டங்கள், மனவேதனைகள், பிரச்சனைகள், இது எல்லாமே நம்மளை சூழ்ந்துக்கும். அப்போ வந்துட்டு இது வந்து கோளாறு இந்த வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. அதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கல்யாணம் நிகழாத வீடும் கிடையாது, மரணம் நிகழாத வீடும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே நிறைய திருமணங்களை அந்த வீடு பார்த்துருக்கோம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அப்புறம் வந்துட்டு 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இவங்களோட திருமணங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய மரணங்கள், நிறைய திருமணங்கள் நடந்த வீடை பாருங்கள். அந்த காலத்தில் வந்து ஆகி வந்த வீடு, ராசியான வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரி, மரணம்னு சொல்கிறீங்களே, ராசியான வீடுன்னு சொல்கிறீங்களே, சரி இது எந்த விதத்தில் ராசியாக இருக்கும்? மரணமே நிகழ்ந்துருச்சு, அப்புறம் அந்த வீடு எப்படி ராசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான பதிலும் இந்த வந்து வீடியோக்குள்ளே இருக்குங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு தாத்தா பாட்டி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு இயற்கையான முறையில் மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களோட பேரப்பிள்ளைகள், மகன், மகள் இவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்திருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு அது வந்து ரொம்ப ராசியான வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இயற்கையான மரணம், அவங்க வந்து வாழ்ந்து மறைந்த வீடு. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த வீட்டை விட்டு ஒரு சிலர் இப்போ வந்து அம்மா அப்பா வாழ்ந்த வீட்டில் அவங்க வாழ்ந்து மறைஞ்சிருப்பாங்க. அந்த வீட்டை விட்டு பிள்ளைங்க வந்து போக விருப்பப்பட மாட்டாங்க. அதாவது அவங்களோட பிள்ளைங்களே வந்துட்டு எங்கேயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலங்களே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா வந்துட்டு தங்களோட இருக்கிற கூப்பிட்டாக்கா, இது வந்து என்னோடய தாய் தந்தை, என்னோடய பாட்டி தாத்தா வசித்த வீடு, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த காலத்துலேயும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொன்னால், தன்னோட முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்த வீடு அது வந்து தெய்வமாக அவங்க வந்துட்டு அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க நடமாடிய இடம், அவங்க படுத்து உறங்கிய இடம், அவங்க சாப்பிட்ட இடம், அவங்க தங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல முன்னேற்றங்களை தந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து நிறைய நினைவுகள் இருக்குங்க. நிறைய வந்துட்டு ஆசீர்வாதமும் இருக்கும். நம்மளோட முன்னோர்கள் வந்து தெய்வமாக மாறிடுறாங்க இல்லையா? அப்போ வந்துட்டு அந்த ஆசீர்வாதம், அவங்களோட ஆசீர்வாதம் முழுசாக இருக்கும். அந்த நினைவுகளை விட்டுட்டு போக விருப்பப்பட இப்போது ஒரு சில பெரியவங்க வந்துட்டு முடியறதில்ல. அதே சமயத்தில் இப்போ வந்து ஒரு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடு இருக்குது, இப்போ ஒருத்தவங்களை வந்து வாடகைக்கு குடி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு ஏதோ ஒரு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டில் குடியிருக்கலாமா அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு குடியிருக்கக்கூடாதுங்க. ஒரு துர்மரணம் ஒரு வீட்டில் நடக்குது அப்படின்னு சொன்னாலே அப்போ அந்த வீட்டில் வந்துட்டு ஏதோ பிரச்சனை இருக்குது, கோளாறு இருக்குது அப்படின்னு தான் நான் அர்த்தம். அதனால் பாருங்கள், அந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு நீங்கள் வாடகைக்கு போகிறதோ குடியிருக்கிறதோ வந்து தவிர்த்துருங்க. அது சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போல்லாம் பாருங்கள் வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வாஸ்து நிபுணர்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த வீட்டில் வந்துட்டு என்ன குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கண்டறிஞ்சு அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி குடியிருக்கலாமான்னா தாராளமாக குடியிருக்கலாம். ஆனால் அதுக்கு என்ன ஒரு பரிகாரம் இருக்குது, என்ன ஒரு மாதிரியான பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்கிட்ட கேட்டுக்கலாம், வேதம் படித்தவங்க கிட்ட போயிட்டு கேட்கலாம், வேத விற்பனர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்துட்டு ஆலோசனை கேட்கலாம். இது மாதிரி வந்து நாங்கள் வாடகைக்கு விட்டவங்க, எங்கள் வீட்டில் வந்துட்டு இது மாதிரி குடியிருக்கிறவங்க ஒரு துர்மரணம் நடந்துருச்சு, என்ன பண்ணலாம், அந்த வீட்டில் திருப்பி போய் இருக்கலாமா, இதுக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி அவங்க என்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி வந்து அந்த வீட்டை வந்துட்டு நம்ம வந்து புழங்கக்கூடிய இடமா மாற்றிக்கொள்ளலாங்க. அது அப்படி செய்யாமல் நம்ம வந்துட்டு தொடர்ந்து அந்த வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு பரிகாரமும் செய்யாமல் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் ஒரு துர்மரணம் நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் திரும்பவுமே நம்ம அந்த வீட்டில் குடியிருக்கிறோம் இல்லை வேறு யாரையாச்சும் குடி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப அந்த வீட்டில் வந்துட்டு அசம்பாவிதங்களும் சரி துர்மரணங்களும் சரி நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி துர்மரணங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு முறைப்படி என்னென்ன பரிகாரம்லாம் செய்யணுமோ அது செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு வாடகைக்கு விடுறதோ இல்லை நாம் குடியிருக்கிறதோ அந்த மாதிரி வந்துட்டு செய்யலாங்க. அப்படி செய்யாமல் நீங்கள் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நீங்களும் அதில் வந்துட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி வாடகைக்கும் விடாதீங்க. இப்போ நம்ம தான் இருக்க போகிறதில்ல, வேறு யாரோ தானே இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து அந்த வீட்டை வந்து ஒரு துர்மரணம் நடந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஏரியாவிலே அந்த வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப மோசமான பேராயிருங்க. இந்த வீட்டுக்கு போகிறவங்க பூரா செத்து போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேரை கிளப்பி விட்டுருவாங்க. இது மாதிரி உண்மையிலேயே சில இடங்களில் வந்து நடந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பாருங்கள், வந்து ஒரு மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு ஏதோ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்ட்டு அந்த பொண்ணு வந்து தூக்கு போட்டு இறந்து போச்சு. ஆனால் அந்த வீட்டை வந்து கொஞ்ச நாளில் வந்து வெள்ளையடிச்சிட்டு வாடகைக்கு விட்டுட்டாங்க. அது தெரியாதவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வந்துட்டா திருப்பி அவங்களுக்குள்ள பெரும் பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. வர ஆரம்பிக்கும்போது இவங்க வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஹவுஸ் ஓனர் வந்துட்டு சரி இது வந்து சரியில்லை, இந்த வீட்டில் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காலி பண்ண சொல்லிவிட்டு அதுக்கு பின்னாடி அந்த வீட்டை வந்துட்டு இந்த மாதிரி வந்து வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்ல வேதம் படித்தவங்களை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணி அதுபடி வந்து மாற்றி அமைச்சிட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு வாடகைக்கு விட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்தவங்களாம் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் பாருங்கள், தயவு செஞ்சு வந்துட்டு துர்மரணம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே வந்து குடியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளை புத்தியை மாற்றி விட்டுரும். நம்ம வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது, தற்கொலை பண்ணிக்கிற எண்ணமே கிடையாது, எதாக இருந்தாலும் நான் போராடி தான் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா கூட நம்ம அந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தியை நம்ம புத்தியவே வந்து திசை திருப்பி விட்டுரும். அவ்வளோ ஒரு பவர் இருக்குது அந்த இதுக்கு. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வீடுகளில் வந்துட்டு குடியிருக்கிறத தவிர்த்துருங்க. துர்மரணம் நடந்த வீடுகளில் குடியிருக்கிறத தவிர்த்துருங்க. அதே சமயத்தில் ஒரு வீடு அப்படின்னு சொல்லி இருந்தாலே வந்துட்டு வயதானவர்கள் உடம்பு சரியில்லாமல் வயதான பின்னாடி இயற்கையான மரணம் அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு கணக்கு கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்துட்டு இயற்கையான மரணம் நிகழ்ந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை யோசிக்கவே தேவையில்லை, தாராளமாக நம்ம போய் குடியிருக்கலாம். அவங்களும் தெய்வங்களாக தான் மாறியிருப்பாங்களே தவிர அது வந்துட்டு நம்மளுக்கு எதுவுமே செய்யாது. அதனால் பாருங்கள், இயற்கை மரணம் நிகழ்ந்த வீடு, அடுத்து வந்துட்டு திருமணங்கள் நிகழ்ந்த வீடு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ராசியான வீடு. அந்த தெய்வ கடாட்சம் அவங்க வீட்டில் வந்துட்டு இயற்கையான மரணம், நம்ம வயசான பின்னாடி தாத்தா பாட்டி அம்மா அப்பா அவங்க வயசான பின்னாடி அவங்க வந்து இறந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கணக்கே இல்லை. அந்த வீட்டில் தாராளமாக நாம் வந்து குடியிருக்கலாம், நம்ம விளக்கேற்றலாம், நம்ம சாமி கும்பிடலாம், எல்லாமே செய்யலாம். அதே சமயத்தில் இந்த மாதிரியான துர்மரணங்கள் நடந்த வீட்டில் நீங்கள் வந்து சாமி கும்பிடவே விடாது, விளக்கேறியவே விடாது. பாருங்களேன், விளக்கெரிய விடாது, குடியேற விடாது. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே இருக்கும். கட்டாயம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வீடுகளுக்குள்ளே நீங்கள் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும் தெரியுமா, அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த வீட்டில். அதனால் பாருங்கள், இந்த பரிகாரங்கள் செய்யாமல் நீங்கள் வந்து அந்த வீட்டுக்கு வந்து குடி போகாதீங்க. இவங்க என்னடா வாஸ்து நிபுணர்களை பார்க்க சொல்கிறாங்க, அப்போ இவங்களுக்கு ஏதோ கமிஷன் கிடைக்குமோன்னா நீங்கள் நினைக்க வேணாம். என்னோடய மெயில் ஐடி கூட வந்துட்டு என்னோடய சேனலில் நான் கொடுக்கல, போய் வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், இது செஞ்சால் மட்டும்தான் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு பின்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. உங்கள் எல்லாருமே வந்துட்டு நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக அவங்க வாழ்க்கை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்துட்டு இந்த வீடியோக்கெல்லாம் போடுறேன். நான் வந்துட்டு என்னோடய எந்த டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் பார்த்தீங்க, அபவுட்டில் போய் பாருங்கள், என்னோடய எதுவுமே தர்றது கிடையாது. ஏதாச்சும் ஒரு பொருளே வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோவில் போடுவேனே தவிர எந்த ஒரு விளம்பரமே என்னோடய சேனலில் கிடையாதுங்க. அதனால் பாருங்கள், நான் பண்ணின ஆராய்ச்சி நிறைய பெரியவங்களை சந்தித்து பேசி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதம் தெரிஞ்சவங்க, அடுத்து வந்துட்டு நிறைய பேரோடு சந்தித்து பேசி ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் பாருங்கள், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கப்படி நீங்களும் செஞ்சுட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் என்னோடய இஷ்டங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பொன்னான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.